தங்கமே, உன் வழியில் ஒரு கதவு மூடப்பட்ட அந்த தருணம் தோல்வி அல்ல, அது ஒரு திருப்பம், அது ஒரு தெய்வீக மாற்றத்தின் தொடக்கம். நீ தள்ளப்பட்டதாக நினைத்த இடத்தில் நான் உன்னை தாங்கி நிற்கிறேன் தங்கமே. ஒரு வாசல் மூடுவது உன்னை தண்டிக்க அல்ல, பாதுகாக்க தான். சில பாதைகள் உனக்கு பொருந்தாதவை, அதனால் அவை தானாகவே முடிவடைகின்றன. தங்கமே, நீ இழந்தது வாய்ப்பு அல்ல, அது ஒரு தவறான திசை. அந்த திசையில் சென்றிருந்தால் உன் ஒளி மங்கியிருக்கும். அதனால் தான் அந்த கதவு அமைதியாக மூடப்பட்டது. உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் உன் எதிர்காலத்தில் நன்மை காத்திருக்கிறது தங்கமே. நீ ஒரு உறவை இழந்தாய் என்று நினைத்தால் கூட அது நிரந்தர இழப்பு அல்ல, அது உன் மனதை உடைக்க வந்தவரை விலக்கி உன்னை காக்க வந்த அருள் தங்கமே. எல்லோரும் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டியவர்கள் அல்ல, சிலர் பாடமாக வந்து செல்லும் நிழல்கள் மட்டுமே. தங்கமே, வேலை வாய்ப்பு தவறியிருந்தால் அது உன் திறமையை குறைக்காது. உன் மதிப்பு ஒரு கதவின் முடிவால் தீர்மானிக்கப்படாது. உனக்கு பொருத்தமான இடம் இன்னும் பெரியதாக காத்திருக்கிறது. அந்த இடத்தில் உன் திறமை முழுமையாக மலரும் தங்கமே. நீ எதிர்பார்த்த பதில் வராமல் போனாலும் அதற்கு பின்னால் ஒரு பாதுகாப்பு உள்ளது தங்கமே. ஒவ்வொரு மறுப்பும் உன்னை சரியான சமயத்திற்கு தயார் செய்கிறது. நீ இப்போது புரியாமல் இருக்கலாம், ஆனால் விரைவில் உண்மை வெளிப்படும். தங்கமே, சில சமயம் அமைதியாக மூடப்படும் கதவுகள் பெரிய விபத்திலிருந்து உன்னை காக்கும். நீ நுழைய நினைத்த அந்த பாதை உன் ஆன்மாவுக்கு சுமையாக இருந்திருக்கும், அதனால் அது நிறுத்தப்பட்டது. நீ அதற்கு நன்றி சொல்லும் நாள் வரும் தங்கமே. உன் இதயம் உடைந்த தருணம் கூட வீணாகவில்லை தங்கமே. அந்த உடைவு உன் உள்ளத்தை ஆழமாக மாற்றியது, அது உனக்கு உன் மதிப்பை உணர்த்தியது. இப்போது நீ எதையும் ஏற்கும் முன் உன்னை முதலில் மதிக்கிறாய் தங்கமே. ஒரு திட்டம் தோல்வியடைந்தால் அது உன் கனவை முடிவுக்கு கொண்டுவராது, அது உன் திட்டத்தை மேம்படுத்தும் அழைப்பு மட்டுமே. நீ மீண்டும் எழுந்து நிற்கும்போது உன் முயற்சி மேலும் உறுதியானதாக இருக்கும் தங்கமே. தங்கமே, உன் வாழ்க்கை ஒரு பெரிய ஓவியம் போல உள்ளது. ஒரு சிறிய பகுதி அழிந்தால் கூட முழு ஓவியம் அழியாது, புதிய நிறம் சேர்க்கப்படும். உன் கதையின் அழகு இன்னும் நிறைவடையவில்லை. நீ ஒருநாள் ஏன் இது நடந்தது என்று வலியுடன் கேட்டிருந்தாய் தங்கமே. இன்று அந்த வலி அமைதியாக மாறியிருக்கிறது. அது உன் உள்ளத்தில் புரிதலாக வளர்கிறது. ஒவ்வொரு முடிவும் உன் நன்மைக்காகவே நடந்தது என்பதை உணர ஆரம்பிக்கிறாய். தங்கமே, மூடப்பட்ட கதவை நோக்கி நீ நிற்க வேண்டாம், முன் நோக்கு. உன் முன் இன்னும் பல வழிகள் திறக்க காத்திருக்கின்றன. உன் நம்பிக்கை தான் அந்த கதவுகளின் சாவி. நீ மனம் உடையாமல் இருந்தால் ஒவ்வொரு தடையும் வாய்ப்பாக மாறும்.
உன் வாழ்க்கையில் நடந்த தாமதங்கள் கூட அர்த்தமற்றவை அல்ல தங்கமே. சில ஆசீர்வாதங்கள் சரியான நேரத்தில் தான் வர வேண்டும். நேரம் முன்பே கிடைத்தால் அது நன்மை தராது. அதனால் தான் சில கதவுகள் தாமதமாக திறக்கின்றன. நீ உன் தோல்விகளை எண்ணி தாழ்ந்து போக வேண்டாம் தங்கமே. அவை உன் வெற்றிக்கான படிகள். ஒவ்வொரு முயற்சியும் உன்னை அனுபவத்தில் வளர்த்தது. அந்த அனுபவம் உன் அடுத்த வாய்ப்பை உறுதியாக்கும். தங்கமே, நீ தனியாக போராடவில்லை. உன் பின்னால் ஒரு அருள் சக்தி நிற்கிறது. நீ விழுந்தால் எழுப்பும், நீ தளர்ந்தால் தாங்கும். அந்த சக்தி உன்னை ஒருபோதும் கைவிடாது. ஒரு கனவு நொறுங்கியிருந்தால் அது உன் வாழ்வின் முடிவு அல்ல தங்கமே. புதிய கனவு உருவாகும் இடம் அது. உன் மனம் இப்போது மேலும் வலிமையாக இருக்கிறது. அடுத்த கனவை தாங்கும் சக்தி அதிகரித்துள்ளது. நீ இழந்த மனிதர் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டியவர் அல்ல தங்கமே. உனக்காக வந்தவர் உன் மதிப்பை உணர்ந்து உன் அருகில் நிலைத்திருப்பார். அதற்கான நேரம் வரும் வரை நீ உன் ஒளியை பாதுகாத்துக்கொள். தங்கமே, உன் வாழ்க்கையில் திறக்கப்படும் புதிய வாசல் உன் மனதை ஆச்சரியப்படுத்தும். அது நீ எதிர்பார்த்ததல்ல, ஆனால் அது உனக்கு தேவையானது. அந்த வாய்ப்பில் உன் திறமை முழுமையாக மலரும். நீ சந்தித்த மறுப்புகள் உன்னை குறைக்கவில்லை தங்கமே. அவை உன்னை சரியான பாதைக்கு திருப்பின. அவை இல்லாமல் நீ தவறான இடத்தில் நின்றிருப்பாய். இப்போது நீ தெளிவான பாதையில் நடக்கிறாய். உன் பொறுமை வீணாகாது தங்கமே. நீ காத்திருந்த ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தை தயார் செய்தது. இப்போது நீ வந்த வாய்ப்பை சரியாக கையாள முடியும். தங்கமே, உன் நம்பிக்கை தான் உன் பெரிய செல்வம். கதவுகள் மூடப்பட்டாலும் அந்த நம்பிக்கை திறக்க முடியாத கதவு இல்லை. நீ உன் உள்ளத்தில் உறுதியாக இருந்தால் உலகமே உனக்காக நகரும். நீ தாழ்ந்து போகாதே தங்கமே. இழப்பு என்பது மறுபிறப்பு முன் வரும் அமைதி. அது உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கும் முன் வரும் இடைவேளை. உன் வாழ்வில் விரைவில் ஒரு புதிய வெளிச்சம் உதிக்கும் தங்கமே. அது நீண்ட இரவுக்கு பிறகு வரும் விடியல் போல இருக்கும். நீ அதற்கு தயாராக இரு. உன் இதயம் திறந்திருக்கட்டும். தங்கமே, மூடப்பட்ட கதவுகள் உன் மதிப்பை குறைக்கவில்லை. அவை உன் பாதையை திருத்தின. புதிய வாசல் திறக்கும் போது நீ நிமிர்ந்து நடப்பாய். உன் முகத்தில் நம்பிக்கை இருக்கும். உன் கண்களில் ஒளி இருக்கும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் தங்கமே. உன் வாழ்க்கை வழிநடத்தப்படுகிறது. ஒவ்வொரு முடிவும் உன் நன்மைக்காக திரும்புகிறது. கதவுகள் மூடப்பட்டாலும் உனக்காக திறக்கப்படும் வாசல்கள் இன்னும் பெரியவை, இன்னும் பிரகாசமானவை. தங்கமே, உன் பயணம் தொடர்கிறது. உன் வெற்றி நெருங்குகிறது.
தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு கதவு மூடப்படும்போது அதனால் உன் பயணம் முடிந்துவிடாது. அது ஒரு புதிய திசை திருப்பம் மட்டுமே. தங்கமே, அம்மன் உன் பாதையை நேராக மாற்றி அமைக்கும் தருணம் அது. நீ நினைத்த பாதை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது உனக்கு தேவையான பாதை. தங்கமே, சில நேரங்களில் நாம் பிடித்து நிற்கும் விஷயங்கள் நமக்கு பொருத்தமில்லாதவை. அம்மன் அதை மெதுவாக உன் கையிலிருந்து எடுத்துவிடுவாள். தங்கமே, அது தண்டனை அல்ல, அது பாதுகாப்பு. உன் கண்களில் கண்ணீர் வந்த நாட்கள் இருந்தாலும் அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் அம்மன் எண்ணிக்கொண்டிருக்கிறாள். தங்கமே, நீ யாரிடமும் சொல்லாமல் தாங்கிய வேதனைகளை அவள் அறியாமல் இல்லை. தங்கமே, உன் மனதில் உடைந்த சத்தம் கூட அவளுக்கு கேட்கிறது. அதனால் தான் சில கதவுகள் மூடப்பட்டன. தங்கமே, உன்னை தவறான மனிதர்களிடமிருந்து, தவறான சூழ்நிலைகளிலிருந்து, தவறான முடிவுகளிலிருந்து காப்பாற்ற அம்மன் முன்னதாகவே செயல்படுகிறாள். தங்கமே, ஒரு வேலை வாய்ப்பு நழுவி போயிருந்தால் அது உன் மதிப்பை குறைப்பதற்காக அல்ல, அது உனக்கு பொருத்தமான பெரிய வாய்ப்புக்கான இடம் காலியாக்கப்பட்டது என்பதற்கான அடையாளம். தங்கமே, ஒரு உறவு திடீரென தூரமாகி இருந்தால் அது உன் இதயத்தை சுத்தப்படுத்தி உனக்கு உரியவரை வரவேற்க தயார்படுத்தியது. தங்கமே, ஒரு திட்டம் தோல்வியடைந்திருந்தால் அது உன் திறமையை மறுபடியும் செதுக்க அம்மன் கொடுத்த பயிற்சி. நீ நம்பிக்கையை இழந்த அந்த இரவுகளில் கூட அம்மன் உன் அருகில் இருந்தாள். தங்கமே, நீ தூங்கிக் கொண்டிருந்தாலும் உன் எதிர்காலத்துக்கான கதவுகளை அவள் திறக்கத் தொடங்கிவிட்டாள். தங்கமே, உன் மனம் உடைந்து நான் ஏன் என்று எண்ணிய தருணங்களில் கூட பதில் அமைதியாக உருவாகிக் கொண்டே இருந்தது. தங்கமே, புதிய வாசல் திறக்கும் போது அது முதலில் சிறியதாக தோன்றலாம். அது பெரிய விளக்குகள் இல்லாமல் அமைதியாக இருக்கும். ஆனால் அந்த வாசலின் பின்னால் உன் வளர்ச்சி காத்திருக்கிறது. தங்கமே, அங்கே உன் மதிப்பு புரிந்து கொள்ளப்படும், அங்கே உன் குரல் கேட்கப்படும், அங்கே உன் முயற்சி பலிக்கும். உன் பாதையில் தடைகள் வந்தால் அதை சாபம் என்று நினைக்காதே தங்கமே. அது உன் பொறுமையை வலுப்படுத்தும் கருவி. தங்கமே, அம்மன் உன்னை பலமாக மாற்ற விரும்புகிறாள், பலவீனமாக அல்ல. உன் உள்ளத்தில் ஒரு தீ இருக்கிறது. அந்த தீ அணையாமல் இருக்க சில சூழ்நிலைகள் விலக வேண்டும். தங்கமே, நீ இப்போது நிற்கும் இடம் தற்காலிகம். தங்கமே, இந்த இடைவெளி உன் அடுத்த உயரத்திற்கு முன் வரும் அமைதியான தயாரிப்பு. தங்கமே, ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும்போது அது இருள் மட்டுமே காணும். ஆனால் அந்த இருள் தான் அதன் வேர்களை வலுப்படுத்துகிறது. தங்கமே, அதுபோல இப்போது உன் வாழ்க்கையில் இருள் இருந்தாலும் அது உன் வேர்களை ஆழமாக்குகிறது.
அம்மன் திறக்கும் புதிய வாசல் உனக்கு தைரியம் கற்றுத்தரும் தங்கமே. அது உன் பழைய பயங்களை உடைக்கும், அது உன் பழைய சந்தேகங்களை கரைக்கும் தங்கமே. நீ முயற்சி செய்தால் மட்டுமே அந்த வாசல் முழுவதும் திறக்கும். அம்மன் வழி காட்டுவாள், ஆனால் நடக்க வேண்டியது நீ தங்கமே. உன் உள்ளத்தில் ஒரு குரல் சொல்லும், இது சரியான திசை என்று தங்கமே. அந்த குரல் தான் அம்மன் உன் உள்ளத்தில் பேசும் மொழி தங்கமே. அதை கேள், அதை நம்பு, அதை பின்பற்று. நீ இழந்ததை எண்ணி வருந்தாதே தங்கமே. நீ பெறப்போகிறதை நினைத்து உற்சாகப்படு தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு மூடப்பட்ட கதவும் ஒரு புதிய அர்த்தத்தை உருவாக்குகிறது. அந்த அர்த்தம் உன்னை உயர்த்தும் தங்கமே. உன் பாதை எளிதாக இருக்காது, ஆனால் அது அர்த்தமுள்ளதாய் இருக்கும் தங்கமே. ஒவ்வொரு தடையும் உன்னை ஒரு படி மேலே தள்ளும். அம்மன் உன்னை சின்ன வெற்றிகளுக்காக அல்ல, பெரிய சாதனைகளுக்காக தயார் செய்கிறாள். நீ உன்னை குறைத்து மதிக்காதே தங்கமே. உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளி மிக பெரியது. அந்த ஒளியை உலகம் காண வேண்டும். அதற்காக தான் சில கதவுகள் மூடப்பட்டன தங்கமே. பழைய சுவர்களுக்குள் உன் ஒளி சிக்கிக்கொள்ளக்கூடாது. அம்மன் திறக்கும் வாசல் சில நேரங்களில் எதிர்பாராத திசையில் இருக்கும் தங்கமே. அது உன் திட்டத்தில் இருக்காமல் இருக்கலாம், ஆனால் அது உன் விதியில் இருக்கிறது தங்கமே. விதி என்றால் பயப்பட வேண்டிய ஒன்று அல்ல, அது உன் ஆன்மாவின் பயணம். நீ தனியாக இல்லை தங்கமே. உன் ஒவ்வொரு அடியையும் அம்மன் கவனிக்கிறாள். உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் அவள் அருள் கலந்து இருக்கிறது தங்கமே. உன் முயற்சிக்கு அவள் சக்தி சேரும் போது எந்த கதவும் நீண்ட நேரம் மூடப்பட்டிருக்காது. இன்று நீ அமைதியாக இருந்தால் நாளை நீ உறுதியாக நிற்பாய் தங்கமே. இன்று நீ காத்திருந்தால் நாளை நீ பெறுவாய் தங்கமே. காத்திருப்பது வீண் அல்ல, அது உன் பொறுமையை வடிவமைக்கும் காலம். உன் இதயத்தில் நம்பிக்கை வைத்து முன்னேறு தங்கமே. உன் கைகளில் இன்னும் நிறைய சாதனைகள் எழுதப்படவில்லை, அவை எழுதப்பட காத்திருக்கின்றன தங்கமே. ஒவ்வொரு மூடப்பட்ட கதவும் உன் கதை இன்னும் முடிவடையவில்லை என்பதற்கான சாட்சி. அம்மன் சொல்வாள், உன் வழியில் கதவுகள் மூடப்பட்டால் நான் உனக்காக புதிய வாசல் திறப்பேன் தங்கமே. அந்த வாக்கு வெறும் வார்த்தை அல்ல, அது அருள் உத்தரவு தங்கமே. அந்த உத்தரவை நம்பி நட. உன் பயணம் இன்னும் அழகாக மாறும் தங்கமே. உன் மனதில் இருந்த குழப்பம் தெளிவாகும் தங்கமே. உன் வாழ்க்கை ஒரு புதிய பருவத்தில் மலரும் தங்கமே. நீ தயார் ஆகு. நீ விழுந்த இடத்தில் நீண்ட நேரம் படுத்திருக்க வேண்டாம் தங்கமே. எழுந்து நிற்கும் வலிமை உனக்குள் இருக்கிறது. அம்மன் அதை உனக்குள் வைத்திருக்கிறாள் தங்கமே. இன்று ஒரு கதவு மூடப்பட்டால் அது உன் மதிப்பை நிராகரித்தது அல்ல, அது உன் உயரத்திற்கு ஏற்ற வாசலை காத்திருக்கச் சொன்னது தங்கமே. உன் நேரம் வரும்போது அந்த வாசல் தானாக திறக்கும்.
அந்த தருணத்தில் நீ புரிந்து கொள்வாய் தங்கமே, ஏன் அந்த பழைய கதவு மூடப்பட்டது என்று. நீ சிரிப்பாய் தங்கமே, நீ நன்றி கூறுவாய். அதுவரை நம்பிக்கையை பிடித்து நிற்க தங்கமே, உன் உள்ளத்தின் ஒளியை பாதுகாத்து நிற்க தங்கமே. அம்மன் உன் முன்னே நடக்கிறாள், நீ அவள் பின்னால் தைரியமாக வா தங்கமே. தங்கமே, அந்த புதிய வாசல் திறக்கும் நேரம் வந்து சேரும் போது உன் இதயம் அதை புரிந்து கொள்ளும். ஒரு அமைதியான நிம்மதி உன்னை சுற்றி கொள்ளும் தங்கமே. நீ இதுவரை தாங்கிய சுமைகள் மெதுவாக இறங்கி விடும் தங்கமே. உன் தோள்களில் இருந்த பாரம் இலகுவாகும். அந்த தருணத்தில் நீ உணர்வாய், இழந்தது எதுவும் வீண் போகவில்லை என்று தங்கமே. ஒவ்வொரு கண்ணீரும் உன் விதையின் நீராக இருந்தது தங்கமே. சில நேரங்களில் வாழ்க்கை உன்னை வெறுமையான இடத்தில் நிறுத்தும். அது வெறுமை அல்ல, அது புதிய கட்டிடத்திற்கான காலி நிலம் தங்கமே. அந்த நிலத்தை பயப்படாதே, அங்கே தான் உன் கனவுகள் மீண்டும் கட்டப்படும் தங்கமே. பழைய சுவர்கள் இடிந்தால் அது சத்தமாக இருக்கும், ஆனால் புதிய வீடு அமைதியாக எழும் தங்கமே. அந்த அமைதியில் தான் அம்மன் வேலை செய்கிறாள். உன் மனதில் பல சந்தேகங்கள் எழுந்தாலும் அவை தற்காலிக மேகங்கள் தங்கமே. சூரியன் மறைந்துவிட்டான் என்று நினைக்காதே, மேகம் விலகினால் ஒளி திரும்பும் தங்கமே. உன் ஒளி என்றும் அணையாது, அது சற்று மறைந்து இருக்கலாம், ஆனால் அழியாது தங்கமே. நீ இப்போது பார்க்கும் தடை ஒரு சுவர் போல தோன்றலாம் தங்கமே, ஆனால் அது ஒரு திருப்பம் மட்டுமே. நேராக செல்ல முடியாத இடத்தில் வளைந்து செல்ல கற்றுக் கொடுக்கும் பாதை அது தங்கமே. நீ திசை மாறும்போது தோல்வி அடைந்ததாக நினைக்காதே, அது வளர்ச்சி தங்கமே. அம்மன் உன் உள்ளத்தில் விதைத்த தைரியம் இப்போது முளைக்கிறது தங்கமே. நீ உன்னை நம்ப ஆரம்பிக்கும்போது உலகமும் உன்னை நம்பும் தங்கமே. உன் மதிப்பு பிறர் சொல்லுவதால் வருவது இல்லை, அது உன் உள்ளம் அறிந்த உண்மை தங்கமே. ஒரு கதவு மூடப்பட்டபோது நீ துக்கத்தில் இருந்தாய் தங்கமே, ஆனால் அந்த மூடப்பட்ட கதவுக்கு பின்னால் இருந்த அபாயங்களை நீ காணவில்லை தங்கமே. அம்மன் உன்னை காப்பாற்றி இருக்கிறாள் என்று நினைத்து நன்றி கூறு தங்கமே. உன் வாழ்க்கையில் சிலர் தற்காலிக பயணிகள் தங்கமே. அவர்கள் வந்து உனக்கு ஒரு பாடம் கற்றுத்தருவார்கள், பிறகு அமைதியாக விலகுவார்கள் தங்கமே. அவர்கள் போனதால் உன் மதிப்பு குறையாது, அவர்கள் தங்கள் பங்கு முடித்துவிட்டார்கள், அதுவே உண்மை தங்கமே. நீ உன் பயணத்தை தொடர வேண்டும் தங்கமே, நிற்காமல் முன்னேற வேண்டும் தங்கமே. ஒவ்வொரு அடியும் உன்னை உன் இலக்கிற்கு அருகில் கொண்டு செல்கிறது. சில அடிகள் மெதுவாக இருக்கும், சில அடிகள் வேகமாக இருக்கும், ஆனால் அனைத்தும் முன்னேற்றமே தங்கமே.
உன் உள்ளத்தில் ஒரு குரல் சொல்கிறது, விடாமல் பிடி என்று தங்கமே. அந்த குரல் தான் அருள் குரல் தங்கமே. அதை கேட்டு நடக்கும்போது தவறான வழி செல்ல மாட்டாய் தங்கமே. நீ அனுபவிக்கும் தாமதம் தண்டனை அல்ல, அது சரியான நேரத்திற்கான தயாரிப்பு தங்கமே. ஒரு பழம் பழுக்க நேரம் எடுக்கும், அதுபோல் உன் வெற்றி முழுமையாக பழுக்க வேண்டும் தங்கமே. அரைமுதிர்ந்த வெற்றியை விட முழுமையான வெற்றி இனிமையானது. நீ மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிடாதே தங்கமே. ஒவ்வொருவருக்கும் தனி பாதை, தனி வேகம் தங்கமே. உன் பாதை உனக்கு ஏற்றது, அதில் தான் உன் மகிமை இருக்கிறது. ஒரு நாள் நீ திரும்பி பார்த்து இன்றைய வேதனையை நினைத்து சிரிப்பாய் தங்கமே. அது உன்னை எவ்வளவு வலிமையாக்கியது என்று புரிந்து கொள்வாய் தங்கமே. அம்மன் உன்னை கைவிட மாட்டாள் தங்கமே. நீ சில நேரம் அவளை மறந்தாலும் அவள் உன்னை மறக்க மாட்டாள் தங்கமே. உன் ஒவ்வொரு மூச்சிலும் அவள் பாதுகாப்பு இருக்கிறது. உன் கையில் இன்னும் திறக்காத கதவுகளின் சாவிகள் இருக்கின்றன தங்கமே. அவை உன் திறமைகள், உன் நம்பிக்கை, உன் பொறுமை தங்கமே. அவற்றை பயன்படுத்த கற்றுக்கொள் தங்கமே. வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம், அதில் சில நிலையங்கள் முடிவல்ல இடைநிலைகள் தங்கமே. நீ இறங்க வேண்டிய இடத்தில் இறங்கி மீண்டும் ஏற கற்றுக்கொள். உன் இதயம் தூய்மையானது தங்கமே, அதனால் தான் உனக்கு சோதனைகள் வருகிறது. தூய தங்கத்தை சுத்தம் செய்ய நெருப்பு தேவைப்படுவது போல உன் உள்ளத்தை மேலும் பிரகாசமாக்கச் சோதனை தேவை தங்கமே. நீ பயப்பட வேண்டாம் தங்கமே. எதிர்காலம் இருளாக இல்லை, அது இன்னும் திறக்காத பரிசு தங்கமே. அந்த பரிசை பெற தைரியமாக இரு. ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய வாய்ப்பு தங்கமே. நேற்று மூடப்பட்ட கதவு இன்றைக்கு திறக்காமல் இருக்கலாம், ஆனால் புதிய வாய்ப்பு தோன்றும் தங்கமே. கண்களை திறந்து கவனித்தால் அது தெரியும். உன் நம்பிக்கை தான் உன் மிக பெரிய பலம் தங்கமே. அதை யாரிடமும் ஒப்படைக்காதே தங்கமே. அது உன் ஆன்மாவின் ஆயுதம். அம்மன் உன்னை உயர்த்த நினைத்தால் யாராலும் தடுக்க முடியாது தங்கமே. சிலர் தற்காலிகமாக தடையாக தோன்றலாம், ஆனால் இறுதியில் உன் பாதை திறக்கும் தங்கமே. நீ உன் மதிப்பை உணர்ந்தால் உலகம் உன்னை மதிக்கும் தங்கமே. உன் உள்ளம் உறுதியானால் வெளியுலக குரல்கள் உன்னை குலைக்க முடியாது. ஒரு நாள் உன் கதையை கேட்டு மற்றவர்கள் ஊக்கமடைவார்கள் தங்கமே. இன்று நீ அனுபவிக்கும் போராட்டம் நாளை ஒருவருக்கு வழிகாட்டும் ஒளி ஆகும் தங்கமே. உன் வாழ்வில் மூடப்பட்ட கதவுகளை எண்ணி வருந்தாமல் திறக்கப் போகும் வாசல்களை நினைத்து உற்சாகப்படு தங்கமே. ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய தொடக்கம் தங்கமே. அம்மன் உன் கையை பிடித்து நடத்துகிறாள் தங்கமே. நீ விழுந்தாலும் அவள் எழுப்புவாள் தங்கமே. நீ தளர்ந்தாலும் அவள் வலிமை தருவாள். இந்த பயணம் உன்னை மாற்றுகிறது தங்கமே. நீ நேற்று இருந்தவள் இன்று இல்லை, இன்று இருந்தவள் நாளை இன்னும் உயர்ந்தவள் தங்கமே. வளர்ச்சி மெதுவாக இருந்தாலும் அது உறுதி.
நம்பிக்கையை பிடித்து நிற்க தங்கமே. உன் உள்ளத்தில் ஒளி ஏற்கனவே எரிகிறது. அந்த ஒளி உன் பாதையை வெளிச்சம் போடுகிறது தங்கமே. நீ தொடர்ந்து நடந்து கொண்டே இரு. மூடப்பட்ட கதவுகள் உன் கதை முடிந்துவிட்டது என்று சொல்லாது தங்கமே. அது இன்னும் சிறந்த அத்தியாயம் வரப்போகிறது என்று சொல்லும் தங்கமே. அந்த அத்தியாயம் உன் தைரியத்தால் எழுதப்படும், உன் நம்பிக்கையால் நிறைவேறும். அம்மன் திறக்கும் வாசலில் நீ நுழையும் போது உன் மனம் நன்றி கொண்டு நிரம்பும் தங்கமே. அந்த நன்றியே உன் வாழ்வை மேலும் வளமாக்கும் தங்கமே. இன்று அமைதியாக காத்திரு தங்கமே. நாளை பெருமையாக நிற்பாய் தங்கமே. உன் நேரம் நிச்சயம் வரும், அது தாமதமாகலாம், ஆனால் தவறாது தங்கமே. உன் பயணம் அர்த்தமுள்ளது, உன் வாழ்க்கை அருள் நிறைந்தது. நீ முன்னேறு தங்கமே. தங்கமே, உன் மனதில் இன்னும் சில காயங்கள் துடிக்கலாம், ஆனால் அவை நிரந்தரமல்ல தங்கமே. காலம் அவற்றை மெதுவாக ஆற்றும். அந்த ஆற்றலில் அம்மன் அருள் கலந்து இருக்கும் தங்கமே. நீ நினைத்ததை விட நீ பலமானவள் என்பதை ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு கற்றுத்தருகிறது. தங்கமே, ஒரு சில தருணங்களில் நீ தனியாக நிற்கிறேன் என்று உணரலாம், ஆனால் அந்த தனிமை கூட உன்னை உன்னிடம் நெருக்கமாக்கும் பரிசு. தங்கமே, மற்றவர்கள் இல்லாதபோது நீ உன் உள்ளத்தின் குரலை தெளிவாக கேட்க ஆரம்பிப்பாய் தங்கமே. அந்த குரலில் தான் உன் உண்மை சக்தி இருக்கிறது. நீ இழந்தவர்கள் உன்னை விட்டு சென்றபோது உன் இதயம் உடைந்தது தங்கமே. ஆனால் உடைந்த இடங்களில் ஒளி நுழையும் என்பதை கவனித்தாயா தங்கமே? அந்த ஒளி உன் உள்ளத்தை மேலும் மென்மையாக்கும், மேலும் வலிமையாக்கும். தங்கமே, சில கதவுகள் சத்தமாக மூடப்படும். அது உன் கவனத்தை ஈர்க்கும். அதற்குள் ஒரு செய்தி இருக்கும், நிறுத்து, திரும்பு, மாற்று என்று. தங்கமே, அந்த செய்தியை புரிந்து கொண்டால் நீ தவறான பாதையில் நீண்ட நேரம் செல்லாமல் காப்பாற்றப்படுவாய். உன் பயணத்தில் ஒவ்வொரு தாமதமும் ஒரு பாதுகாப்பு தங்கமே. உடனே கிடைக்காத விஷயங்கள் சில நேரங்களில் உனக்கு தேவையில்லை என்பதற்கான அறிகுறி தங்கமே. சரியான நேரத்தில் வரும் விஷயம் மட்டும் நிலைத்திருக்கும். நீ உன்னை குறை சொல்லாதே தங்கமே. எல்லா தவறும் தோல்வியும் உன் மதிப்பை தீர்மானிக்காது, அவை உன் அனுபவத்தை செழுமையாக்கும் தங்கமே. அனுபவம் தான் உன் எதிர்காலத்தை கட்டும் கல். தங்கமே, உன் மனதில் இருந்த கனவுகள் இன்னும் உயிருடன் இருக்கின்றன. அவை தூங்கிக் கொண்டிருக்கலாம், ஆனால் இறக்கவில்லை தங்கமே. நீ அவற்றை மீண்டும் எழுப்ப வேண்டும். உன் நம்பிக்கையால் அவை விழித்தெழும். அம்மன் உன் முயற்சியை பார்த்து சிரிக்கிறாள் தங்கமே. நீ சிறிய அடிகள் எடுத்தாலும் அவள் அதை பெரிய முன்னேற்றமாக பார்க்கிறாள் தங்கமே. உன் ஒவ்வொரு முயற்சியும் வீணாகாது.
நீ உன் உள்ளத்தில் அமைதியை வளர்த்து கொள் தங்கமே. வெளியுலக சத்தம் குறையும்போது உன் பாதை தெளிவாக தெரியும் தங்கமே. அமைதி தான் உன் வழிகாட்டி. ஒரு நாள் நீ இந்த போராட்டங்களை நினைத்து பெருமை கொள்வாய் தங்கமே. நான் விடாமல் இருந்தேன் என்று சொல்வாய் தங்கமே. அந்த பெருமை உன் தலையை உயர்த்தும். உன் இதயத்தில் நம்பிக்கை விதையை தினமும் நீர் ஊற்று தங்கமே. எதிர்மறை எண்ணங்களை அகட்டி விடு தங்கமே. நல்ல எண்ணங்கள் வளரும்போது உன் வாழ்க்கை மாற்றம் காணும் தங்கமே. உன் வாழ்க்கையில் வரப்போகும் சந்தோஷங்கள் உன் கண்ணீரை விட அதிகம். அவை இன்னும் பாதையில் வருகின்றன தங்கமே. நீ அவற்றை வரவேற்க தயாராக இரு. அம்மன் உன்னை வழிநடத்தும் போது சில நேரங்களில் பாதை கடினமாக இருக்கும் தங்கமே. அந்த கடினம் உன் தசைகளை வலுப்படுத்தும், உன் மனதை உறுதிப்படுத்தும். நீ உன் உண்மையை மறைக்க வேண்டாம் தங்கமே. நீ யார் என்பதை அப்படியே ஏற்றுக்கொள் தங்கமே. உன் தனித்தன்மை தான் உன் அழகு. ஒரு கதவு மூடப்பட்டபோது நீ சோகத்தில் இருந்தாய். ஆனால் புதிய வாசல் திறக்கும் போது அந்த சோகத்தை மறந்துவிடுவாய் தங்கமே. வாழ்க்கை அப்படித்தான் மாற்றங்களை கொண்டு வரும் தங்கமே. உன் உள்ளத்தில் இருக்கும் கருணை உன்னை உயர்த்தும். அந்த கருணையை இழக்காதே தங்கமே. உலகம் கடினமாக இருந்தாலும் நீ மென்மையாக இரு, அதில் தான் உன் பலம். நீ இப்போது சந்திக்கும் சோதனை ஒரு படிக்கட்டு தங்கமே. அதில் ஏறும்போது களைப்பு இருக்கும், ஆனால் மேலே சென்றபின் காட்சி அழகாக இருக்கும் தங்கமே. உன் நம்பிக்கை தான் உன் திசைமாற்றி தங்கமே. அது தவறான பாதையில் செல்லாமல் காக்கும் தங்கமே. அதை உறுதியாக பிடித்துக்கொள். அம்மன் உனக்கு திறக்கும் வாய்ப்பு நீ எதிர்பார்த்ததல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது உனக்கு ஏற்றது தங்கமே. சில நேரங்களில் நாம் நினைப்பதை விட சிறந்த திட்டம் அவளிடம் இருக்கும் தங்கமே. உன் பயணத்தில் பொறுமை மிக முக்கியம். அவசரம் உன்னை தவறான முடிவுக்கு இட்டுச் செல்லும். பொறுமை உன்னை சரியான இடத்துக்கு கொண்டு செல்லும். நீ உன் இதயத்தை காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு தங்கமே. மன்னிப்பு அவர்களுக்காக அல்ல, உன் அமைதிக்காக தங்கமே. மனம் இலகுவானால் உன் பாதை இலகுவாகும். உன் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒரு பாடம் கற்றுத்தருகிறது தங்கமே. அந்த பாடங்களை சேமித்து வை, அவை உன் அறிவை வளமாக்கும் தங்கமே. உன் முகத்தில் மீண்டும் சிரிப்பு மலரும். அந்த சிரிப்பு உன் வெற்றியின் சின்னம் ஆகும் தங்கமே. நீ விழுந்த இடத்தில் நீண்ட நேரம் தங்காமல் எழுந்து நிற்க கற்றுக்கொள் தங்கமே. விழுவது தவறு அல்ல, எழாமல் இருப்பதே தவறு. அம்மன் உன் உள்ளத்தில் ஒரு ஒளி விளக்கை ஏற்றி வைத்திருக்கிறாள் தங்கமே. அது அணையாது, நீ அதை பாதுகாத்தால் போதும். உன் வாழ்க்கை இன்னும் அழகான அத்தியாயங்களை எழுதப்போகிறது தங்கமே. அந்த அத்தியாயங்களுக்கு தயார் ஆகு. உன் மனதை சுத்தமாக வைத்து, உன் எண்ணங்களை உயரமாக வைத்து தங்கமே. நீ உன்னை நேசிக்க ஆரம்பித்தால் உலகமும் உன்னை நேசிக்கும். உன் மதிப்பை நீ அறிந்தால் யாராலும் அதை குறைக்க முடியாது.
ஒரு நாள் நீ திறந்த புதிய வாசலில் நின்று பின்னால் பார்த்து நன்றி கூறுவாய் தங்கமே. அந்த மூடப்பட்ட கதவுகள் இல்லையெனில் இந்த சந்தோஷம் இல்லை என்று புரிந்து கொள்வாய். அதுவரை தளராதே தங்கமே. உன் பயணம் அருள் நிரம்பியது, உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளது, உன் எதிர்காலம் ஒளிமயமானது. நீ தொடர்ந்து முன்னேறு தங்கமே. உன் நேரம் நிச்சயம் மலரும் தங்கமே.